மகிழ்நன் நேயர்களுக்கு வணக்கம். மகிழ்நன் டுடே நிகழ்ச்சிக்காக உங்களை மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. அதிமுகவின் தேர்தல் பணிக்குழுவை நியமித்தார் எடப்பாடி பழனிசாமி. பாட்டாளி மக்கள் கட்சியின் கௌரவ தலைவர் ஜி.கே. மணியை கட்சியிலிருந்து நீக்கி அதிரடி காட்டிய அன்புமணி. இதுதான் என்னுடைய கடைசி யுத்தமாக கூட இருக்கும், டாக்டர் ராமதாஸ் உருக்கம். என்ன நடந்தது விரிவாக பேசுவோம் வாருங்கள். அன்பு நேயர்களுக்கு வணக்கம். தேர்தல் ஜுரம் ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து கொண்டே இருக்கின்ற இன்றைய காலகட்டத்தில் திமுகவும் அதிமுகவும் மாறி மாறி தன்னுடைய தேர்தல் பணிகளையும் கூட்டணி கட்சிகளுடனான அடுத்தடுத்த நடவடிக்கைகளையும் தொடர்ந்து செய்து வந்து கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய தொடர்ச்சியாக ஏற்கனவே திமுகவினுடைய தேர்தல் பணிக்குழுவை அக்கட்சியினுடைய தலைவர் திரு ஸ்டாலின் அவர்கள் அறிவித்திருந்தார். நாடாளுமன்ற உறுப்பினரான திருமதி கனிமொழி அவர்களை தலைவராக கொண்டு டாக்டர் எழிலன் மற்றும் அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் உள்ளிட்டோரை கொண்ட தேர்தல் பணிக்குழுவை திமுக சார்பில் ஏற்கனவே நியமித்திருந்த நிலையில் தற்போது அதிமுகவுடைய தேர்தல் பணிக்குழுவையும் பழனிசாமி அவர்கள் நியமித்திருக்கிறார். 10 பேர் கொண்ட அந்த குழுவில் முன்னாள் அமைச்சர்கள் கொண்ட ஒரு மாபெரும் அனுபவம் சார்ந்த நிர்வாகிகளே அந்த குழுவில் நியமித்திருக்கிறார். அதில் முக்கியமாக திரு நத்தம் விஸ்வநாதன் அவர்கள் மற்றும் திரு டி ஜெயக்குமார், பொள்ளாச்சி ஜெயராமன், முன்னாள் அமைச்சர்களான செம்மலை, திரு பொன்னையன், திரு ஆர்.வி. உதயகுமார் உள்ளிட்ட 10 பேர் கொண்ட குழு நியமித்து தன்னுடைய தேர்தல் பணிகளை முடக்கிவிட்டிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஒவ்வொரு நாளும் கூட்டணி குறித்து அவர்களுடைய உள்கட்டமைப்பை விரிவுபடுத்துவதில் பழனிசாமி அவர்கள் மேற்கொண்டிருக்கின்ற நடவடிக்கைகள் வேட்புமனு தாக்கல் முடிவடைந்த நிலையில் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மேலும் 4 நாட்கள் வேட்புமனு தாக்கல் செய்வதற்கான ஒரு வழிவகையை திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏற்படுத்தியிருக்கிறார். இது கட்சியினுடைய மிகுந்த உற்சாகத்தையும் மேலும் பலரும் மனு தாக்கல் செய்யக்கூடிய வாய்ப்பையும் ஏற்படுத்தியிருக்கிறது என்பதை பார்க்க முடிகிறது. அடுத்த நிகழ்ச்சியாக கட்சியினுடைய கௌரவ தலைவரான திரு ஜி.கே. மணியை கட்சியிலிருந்து அதிரடியாக நீக்கி திரு அன்புமணி அவர்கள் முனைப்பு காட்டியிருக்கிறார். அந்த செய்தி என்னவென்றால், பாமகவினுடைய கௌரவ தலைவராக இருந்த ஜி.கே. மணி அவர்களை உட்கட்சி நடவடிக்கையாக கட்சியிலிருந்து நீக்கி அதிரடி காட்டியிருக்கிறார் கட்சியினுடைய தலைவரான அன்புமணி ராமதாஸ் அவர்கள். அவரை கட்சியிலிருந்து ஏன் நீக்கக்கூடாது என்று ஒரு கேள்வியோடு அவருக்கு விளக்கம் கேட்டு அறிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது கொஞ்ச நாட்களுக்கு முன்னால், கிட்டத்தட்ட ஒரு 15 நாட்களுக்கு முன்பாக சென்னை மகாபலிபுரத்தில் நடந்த ஒன்றிய நகர பேரூராட்சி தலைவர்களுக்கான ஒரு கருத்தரங்கில் அக்கட்சியினுடைய தலைவரான டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு கட்சி நிர்வாகிகள் ஒரு கோரிக்கை விடுத்தனர். அதாவது கட்சிக்கு எதிராக, கட்சிக்கு புறம்பாக சில நடவடிக்கைகளை கட்சியினுடைய கௌரவ தலைவராக கருதி கொண்டிருக்கின்ற திரு ஜி.கே. மணி அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். எனவே அவர் மீதான ஒழுங்கு நடவடிக்கை தேவை, அல்லது வேண்டுமானால் கட்சியிலிருந்து கூட நீக்குவதற்கான செயல்பாடுகளை தலைவர் அவர்கள் எடுக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை அக்கட்சியினுடைய நிர்வாகிகள் கோரிக்கை விடுக்கின்றனர். அந்த கோரிக்கையை பரிசீலிப்பதாக சொன்ன டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் உடனடியாக அதற்கான ஆவணம் செய்யக்கூடிய செய்திகளையும் சொல்லியிருந்தார். மறுநாளே அதற்கான விளக்கம் கேட்டு ஒரு தகவலும் திரு ஜே.கே. மணி அவர்களுக்கு அனுப்பப்படுகிறது. அதாவது நோட்டீஸ் கொடுத்துட்டாங்க. அந்த அறிக்கை குறித்து நிருபர்கள் ஜி.கே. மணி அவர்களிடம் கேட்கப்படுகிறது. அப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, அப்படி ஒரு தகவல் எனக்கு வரலங்க, நானும் அதை பற்றி பார்க்கல, அவர் சொன்ன வார்த்தையை தான், நான் இன்னும் அதை பார்க்கல, அப்படி எனக்கு வந்த மாதிரியும் தெரியல, செய்தி ஊடகம் மூலியமாக தான் இந்த செய்தி நான் கேள்விப்படுறேன், எனக்கு அப்படி எதுவும் தெரியல, ஒருவேளை வந்தால் அதை என்ன நான் பார்க்கணும் அப்படின்லாம் அவர் பொதுவெளியிலேயே பேசியிருந்தார். அதனுடைய தொடர்ச்சியாக அவருக்கு கொடுக்கப்பட்ட கால அளவு முடிந்த உடனே என்ன பண்ணுறாங்கன்னா, கட்சியிலிருந்து அவரை வந்து நீக்குவதாக ஒரு அறிக்கை வருகிறது. அதற்கு முன்பு வரை திரு ஜி.கே. மணி அவர்கள் சொன்ன வார்த்தை என்னென்னா, ஒருவேளை நான் கட்சியில் இல்லாமல் போகும் பட்சத்தில் இவர்கள் ஒன்று சேர்வார்களானால், அதாவது இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டாங்கன்னா நான் வேணும்னா கூட கட்சியிலேருந்து கூட விலகிக்கிறேன், நானும் என் குடும்பத்தாரும் கட்சி நடவடிக்கையில் சேர மாட்டாங்க, நான் எங்கள் ஊர்லேயே போய் கூட என்னுடைய வேலையை நான் பார்த்துப்பேன், வேறு எந்த கட்சியிலும் சேர மாட்டேன், ஒருவேளை ஐயா கூப்பிட்டாருன்னா கூட நாங்கள் வந்து சேவையுமே தவிர நாங்கள் கட்சியிலேருந்து விலகிக்கொள்ள தயாராக இருக்கோம், இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேருன்றது தான் என்னுடைய முக்கியம் அப்படின்லாம் ஒரு பேட்டியெல்லாம் சொல்லியிருந்தார். ஆனால் இப்போது என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அதாவது அன்புமணி அந்த அவரை நீக்குவதற்கான சரியான தகுந்த விளக்கங்களை அவர் சொல்கிறாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, அது பெண்ணாகரம் தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினரான திரு ஜி.கே. மணி அவர்கள் கட்சியினுடைய நலனுக்கும், ரொம்ப தெளிவாக சொல்கிறாங்க, கட்சியினுடைய நலனுக்கும் கட்சி தலைமைக்கும் எதிராக தொடர்ந்து செயல்பட்டு வருவதால் அவரை அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட மற்ற பொறுப்புகளிலிருந்து நீக்கிறோன்னு சொல்லிட்டு அவங்க தெளிவாக ஜி.கே. மணி அவர்கள் அந்த பதிவில் சொல்லியிருக்காரு. இதற்கு பதிலளிக்கும் விதமாக கட்சியினுடைய முன்னாள் தலைவர் அல்லது முன்னாள் உறுப்பினரான திரு ஜி.கே. மணி அவர்கள் உடனே அதுக்கு வந்து விளக்கமும் கொடுக்குறாரு. பத்திரிகையாளர் சந்தித்து அவர் விளக்கம் கொடுக்குறாரு. பாமகவில் கடந்த 46 ஆண்டுகளாக பயணித்து வருகிறேன். 46 வருஷம் கட்சியிலேயே இருந்திருக்காரு. அவர் சொல்கிறார், பாட்டாளி கட்சியினுடைய கடந்த கால வரலாற்றில் என்னுடைய பங்கு முக்கியமானது. ஏறக்குறைய 46 ஆண்டுகளாக நான் கட்சியின் உறுப்பினராக பயணித்து வருகிறேன். அது மட்டுமல்லாது தலைவராக மட்டும் அவர் எத்தனை ஆண்டுகளில் பயணிச்சிருக்காரு அப்படின்னா சற்று ஏறக்குறைய 25 ஆண்டுகளில் வந்து தொடர்ச்சியாக அவர் பயணம் பண்ணியிருக்காரு. அதாவது கட்சி ஆரம்பிக்கும் போது நானும் என்னுடைய குடும்பத்தை சார்ந்தவர்களோ கட்சியினுடைய தலைமை பண்புக்கு வரமாட்டாங்க, கட்சியினுடைய முக்கிய பொறுப்புக்கு வரமாட்டாங்கன்னு சொல்லி தான் டாக்டர் ஐயா வந்து அந்த கட்சியை வந்து தொடங்கும் போது அறிவித்தார். அதனுடைய விளைவாக கட்சி ஒரு சமூகம் சார்ந்த கட்சியாக, அந்த சமூகத்தின், அதாவது வன்னிய சமூகத்துக்கான கட்சியாகவே அறியப்பட்டு அந்த சமூகத்தினுடைய மக்களால் அந்த கட்சி பலம் பெற்று வந்தபோது கூட அந்த கட்சிக்கு சார்ந்த, அதாவது அந்த சமூகத்துக்கு சார்ந்தவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம மற்ற சமூகத்தை சார்ந்தவர்களுக்கெல்லாம் பல்வேறு பொறுப்புகள் கொடுக்கப்பட்டது. அந்த அவர் சொன்ன அறிக்கையின் வாயிலாக நான் வந்து கட்சியினுடைய பொறுப்புக்கு நானும் என் குடும்பத்தை சார்ந்தவர்களோ பண்ண மாட்டாங்கன்னு அவர் சொன்னதுனால அந்த கட்சிக்கு வந்து முதல் தலைவராக திரு தீரன் அவர்களை நியமிக்கிறாரு. கொஞ்ச நாளில் அவருக்கும் தலைமைக்கும் சில பல மாற்று கருத்துக்களால் அவர் கட்சியை விட்டு போகும்போது அந்த கட்சியினுடைய தலைவர் பொறுப்பாக திரு மணி அவர்களை நியமிக்கிறாங்க. அப்போ நியமித்தவர் தொடர்ந்து நியமிச்சுனே வராரு. 2021 அப்போ தான் 22 காலகட்டத்தில் அன்புமணிக்கு வந்தால் நல்லாயிருக்குன்ற ஒரு பேச்சு வருது. அதனுடைய தொடர்ச்சியாக அவருக்கு 2023 தலைவர் பதவி வந்து கொடுக்கும்போது இவருக்கு கௌரவ பதவி கொடுக்கலாம். ஏன்னா கிட்டத்தட்ட சற்று ஏறக்குறைய கால் நூற்றாண்டுகள் கட்சி தலைமை பதவியை வகித்து வந்தவர், நீண்ட அனுபவம் கொண்டவர். அவர் வந்து திரு அன்புமணி அவர்களுக்கு துணையாகவும் அவருடைய செயல்பாடுக்கு உறுதுணையாகவும் இருக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம வந்து திரு ஜி.கே. மணி அவர்களை கௌரவ தலைவராக நியமிக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த கூட்டத்திலேயே டாக்டர் ஐயா அவர்கள் சொல்லியிருப்பார். அப்படி ஒரு கௌரவமாக கொடுக்கப்பட்ட அந்த பதவியில் வகித்து வந்தவர் இப்போது டாக்டருக்கும் அவருடைய மகனான திரு அன்புமணி அவர்களுக்கும் உள்ள பிரச்சனையால் கட்சி வந்து அன்புமணி ராமதாஸுக்கு ஆதரவாக போயிட்ட போது திரு ஜி.கே. மணி அவர்கள் டாக்டர் ஐயாவோட அவருக்கு ஆதரவாக பயணம் பண்ணுறாரு. அவர் சொல்கிறாரு, நாங்கள் வந்து ஐயாவை பார்த்து தான் கட்சிக்கே வந்தோம், ஐயாவுடைய சொல்லு தான் எங்களுக்கு முக்கியம், அப்போவும் வந்து அவர் ரொம்ப மரியாதையாக சின்னையா வந்து கண்டிப்பாக இதை வந்து சரி பண்ணிவிடுவார், நாங்கள் இதை சரி பண்ணிவிடுவோம், இது உள்கட்சி பிரச்சனை, அவங்களுக்குள்ள பிரச்சனை, இப்படியெல்லாம் வந்து பல்வேறு காலகட்டங்களில் அவருடைய பேட்டியெல்லாம் வந்துக்கினே இருக்குது. கட்சி இவ்வாறு பிளவுபட்டிருப்பதற்கான காரணமே வந்து திரு GK மணி தான். தொடர்ந்து இந்த கட்சியினுடைய ஒற்றுமையை சீர்குலைத்தது GK மணி தான். நான் தலைவரான அடுத்த நாள்லேருந்தே எனக்கு எதிரான செயல்பாடுகளை திரு GK மணி அவர்கள் செய்ய ஆரம்பிச்சிட்டாருன்னு சொல்லிட்டு ஒரு பகிரங்கமான குற்றச்சாட்டை அன்புமணி அவர்கள் சொல்ல ஆரம்பித்தார். அப்பொழுது திரு GK மணி என்ன சொன்னார்னா, இதுக்கு நான் தான் காரணம், நான் கட்சியை விட்டு வெளில போகிறதுக்கு தயாருன்னு சொன்னவர் இன்றைக்கி கட்சியிலேருந்து நீக்கிட்டாருன்னு சொன்ன உடனே அவர் உடனே என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து ஐயாவால் நியமிக்கப்பட்டவன், என்ன நீக்கிறதுக்கு இவருக்கு என்ன அதிகாரம் இருக்குது, இவரே கட்சியில் இல்லை, இவரை நாங்கள் கட்சி விட்டு நீக்கிட்டோம், எனக்கு வெக்கமாகவும் கோபமாகவும் அசிங்கமாகவும் இருக்குது, இவருக்கே அந்த கட்சி தலைவர்ன்ற பொறுப்பு இல்லாத போது இவர் எப்படி என்னை நீக்க முடியுன்ற கேள்வியை இன்றைக்கி அவர் வெளிப்படுத்துவதன் மூலமாகும். அது மட்டும் இல்லாமல் இந்த செய்தியை ஏறக்குறைய அன்புமணி அவர்களுக்கும் கட்சியினுடைய நிறுவனரான டாக்டர் ஐயாவுக்கும் எதிரான நடவடிக்கை மாதிரி ஒரு திசை திருப்பத்தை அவருடைய செய்தியில் நம்ம நல்லா பார்க்கலாம். ஐயாவை இதை அசிங்கப்படுத்துகிற மாதிரி இருக்குது, ஐயாவை நியமிக்கப்பட்ட நிர்வாகிகளை நியமிக்கும் போது ஐயாவையே வந்து இவர் நீக்கிற மாதிரி தான் பார்க்குற மாட்டேங்குது, ஐயோ இது எனக்கு சொல்கிறதுக்கே ஒரு மாதிரி இருக்குன்னா அப்படியே ஒரு செய்தியாளர் சந்திப்பில் ஒரு மாதிரி நடிக்கிற மாதிரியே அவர் பேசுகிறார். எனக்கு இது கூச்சமாக இருக்குது அப்படி இப்படின்னு ரொம்ப கோபமாக இருக்குதுன்னெலாம் அவருடைய பேட்டியில் நம்ம பார்க்க முடியுது. அதாவது இவர் முன்னாடி சொன்னது என்ன, இந்த ஒற்றுமைக்கு நான் தடையாக இருந்தால் கட்சியை விட்டு விலக தயாருன்னு சொன்னவர் இன்றைக்கி நீக்கிட்டாங்கன்னும் போது நானாக போல அவங்களா நீக்கிறாங்கன்னும் போது நான் அதையும் ஏற்றுக்கிறேன், எங்களை நீக்கிறது சின்னையா தானே, அதனால் நான் என்ன இருக்குது நாங்கள் போயிட்டுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாருன்னா எல்லோரும் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, உண்மையிலேயே ஒரு தலைவர் தான் ஏன் இவர் வந்து கட்சி ஒற்றுமைக்கு தான் பாடுபடுறாரு, இவர் சொன்ன மாதிரியே அவர் நடந்துக்கிறாரு, இவங்க சின்னையா சொன்னால் அவர் ஏற்றுக்கினாரு அப்படின்னு எல்லாரும் நம்பியிருப்பாங்க. ஆனால் இவர் என்ன பண்ணுறாரு, இப்போவும் வந்து அதை தனக்கு சாதகமாக இதை எப்படி மாற்றுறது, வருகின்ற 29 சேலத்தில் நடக்கிற கூட்டத்தில் பல்வேறு நாங்கள் வந்து தீர்மானம் போட போகிறோம், அதில் வந்து இது முக்கியமான தீர்மானமாலாம் இருக்கும், அதனால் எல்லாரும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அறைகோல் விடுக்கிற அந்த செய்திக்கு நடுவில் தன்னை கட்சியை விட்டு நீக்கியதை ஏற்றுக்கொள்ள முடியாதுன்ற மாதிரி அவர் பேசுகிறாரு. நீங்கள் அவ்வளோ தீவிரமாக கட்சி நடவடிக்கையில் இறங்குறீங்களான்னா நீங்கள் என்ன பண்ணிருக்கணும், ரெண்டு பேரும் ஒன்றா சேர்க்கறதுக்கான வேலையை செஞ்சுருக்கணும். ஆனால் அப்படி செய்யாமல் இன்றைக்கி வந்து ஒரு சாராருக்கான தலைவராக தான் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்றத GK மணி தனக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் அந்த பேட்டியில் தொடர்ந்து சொல்கிறாரு. அன்புமணிக்கு எதிரான நடவடிக்கையை தான் அவர் செய்கிறாருன்றத நம்ம அந்த பேட்டி ஒரு பேட்டி மூலியமாகவே அதை நம்ம சரியாக புரிஞ்சிக்க முடியுது.
திரு GK மணி அவர்களுடைய நடவடிக்கைகள் கட்சியினுடைய ஒற்றுமைக்கு பயன்படாமல் அது பிளவுக்கு தான் போகுது அப்படின்றத அவருடைய பேட்டியில் தெரியுது. நாம் சொல்லலைங்க, அது அவருடைய பேட்டியின் மூலமாக அதை பார்க்க முடியுது. அடுத்ததாக, இதுதான் என்னுடைய கடைசி யுத்தமாக கூட இருக்கும் என்று டாக்டர் ஐயா அவர்கள் சமீபத்தில் ஒரு செய்தியை சொல்லியிருக்காரு. அதாவது வருகின்ற 29ஆம் தேதி சேலத்தில் நடக்கக்கூடிய அந்த பொதுக்குழுவிற்கு கட்சியினுடைய நிர்வாகிகள் அனைவரும் வரணும். அன்புமணி கூட இருக்கக்கூடிய கட்சி தொண்டர்கள்லாம் வந்து அந்த கூட்டத்துக்கு கலந்துக்கணும். ஏன்னா இதுதான் என்னுடைய கடைசி யுத்தமாக கூட இருக்கணும். அதாவது வருகின்ற தேர்தலுடைய கடைசி தேர்தலாக கூட இருக்கலாம். அதுக்கப்புறம் நான் இருப்பணும் இருக்க மாட்டணும். நமக்கு இது கட்சி முக்கியம். 25 ஆண்டுகளில் தொடர்ந்து வந்து நம்ம வந்து கட்சி முக்கிய கட்சியாக நம்ம இருந்திருக்கோம். இப்போ இந்த தேர்தலில் வரும்போது 25 தொகுதிக்கு நம்ம நின்று ஜெயிச்சு கட்சியினுடைய சின்னத்தையும் கட்சியினுடைய அங்கீகாரத்தையும் நம்ம பெற்றாகணும். அதனால் எல்லாரும் அந்த பொதுக்குழுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் அறைகோள் விடுக்கிறார். ரொம்ப உருக்கமாக ரொம்ப கவலையோடு அவருடைய பேச்சு இருக்கிற மாதிரி அந்த பதிவை வந்து அவங்க வெளியிட்டிருக்காங்க. பாவம் அவருக்கு வந்து ரொம்ப க்ளோஸில் வச்சு கேமரா எடுத்திருக்காங்க. அவருடைய வயதான தோற்றம் முடியலன்றது நல்லா தெரியுது. அவரே சொல்கிறார், இதை பேச முடியல என்னால் அப்படின்றாரு. அவருக்கு முன்னாடி வந்து பெயர் பலகையில் அவர் என்ன பேசணுன்றதை அந்த ஸ்க்ரீனிங் வச்சு பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அதை அவர் பார்த்து பார்த்து படிக்கிறது நமக்கு நல்லா தெரியுது. இயல்பாக மனசுலேருந்து வரக்கூடிய வார்த்தை என்பது அவருக்கு இல்லை. ஏதோ அவர் எழுதி கொடுத்து அதை அவரை படிக்கிற மாதிரி தான் அது தோணுது. எது எப்படி இருந்தாலும் அவர் வந்து அன்புமணிக்கு எதிராக வச்சிருக்கின்ற குற்றச்சாட்டுகள் என்ன, நான் ஒரு நல்ல தலைவராக வருவான்னு நான் எதிர்பார்த்தேன். ஆனால் அவர் என்ன பண்ணுறாருன்னா, நாடாளுமன்றத்துக்கு போகும்போது அவரை தேர்ந்தெடுத்து அனுப்பும்போது அவருக்கு நாங்கள் நிறைய வாய்ப்பு கொடுத்தோம். மற்ற கட்சி சார்ந்தவங்களாம் 70% அட்டண்டன்ஸ் இருக்கும்போது இவருக்கு 30% அட்டண்டன்ஸ் தான் இருக்குது. விவாதத்தில் மற்றவங்களாம் கலந்துக்கும் போது இவர் வந்து வெறும் 7% அளவிலே இவர் கலந்துக்கிறாரு அப்படின்லாம் வந்து தன்னுடைய மகனுக்கு எதிரான குற்றச்சாட்டுகளை இந்த வாய்ப்பு கிடைக்கும்போது கூட அவர் பயன்படுத்துறாரு. அது அவர் இதுலேயும் ஒரு அரசியல் பண்ணுறாரு அப்படின்றது தான் அன்புமணி சார்ந்த கட்சி நிர்வாகிகள் அதை பார்க்குறாங்க. அவர் வந்து அன்புமணி எதுவுமே செய்யலைன்ற மாதிரி அவர் பேசுகிறாரு. ஐயா அவர்களுக்கு தெரியாதெல்லாம் ஒன்றும் கிடையாது. சமீபத்தில் வன்னியர்களுக்கான ஒரு மிகப்பெரிய மாநாடை நம்ம மகாபலிபுரம் பக்கத்தில் நடத்தினாங்க. அந்த கூட்டத்தை நடத்திய அந்த வெற்றிக்கு 100% மிக முக்கியமான பொறுப்பாளர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர் தான். ஒரு சமூகத்தை ஒருங்கிணைச்ச ஒரு பெரிய நம்பிக்கை நட்சத்திரமாக அன்றைக்கி அவரால் பார்க்கப்பட்டது. அது மட்டுமல்ல, அந்த வன்னிய சமூகத்துக்காக 2021 தொடக்க காலத்தில் சென்னையில் நடைபெற்ற அந்த போராட்டத்தில் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டமாக அதை காமிச்சு அதை வெற்றியடைய செய்தவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் தான். அதனுடைய தொடர்ச்சியாக ஏகப்பட்ட கருத்தரங்கங்கள் அனைத்து சாதியினருக்கான இடஒதுக்கீடுக்காக நடத்தி வந்து மருத்துவர். இதெல்லாம் நான் சொல்கிறது வந்து சமீபகால சாதனைகள். இதற்கு முன்பாக அவருக்கு வாய்ப்பு கிடைக்கும்போது, அமைச்சராக இருந்தபோது அவர் செய்த சாதனைகளை சென்னையிலையோ அல்லது தமிழ்நாட்டிலையோ அல்லது இந்தியாவிலையோ இல்லை, உலகத் தலைவர்கள் பாராட்டி அவங்க வந்து உலகத்துக்கே இப்படி ஒரு நல்ல சாதனையாளரை இந்த கட்சியிலேருந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பேரை இந்தியா முழுக்க பேசக்கூடிய ஒரு கட்சியை மாற்றின பெருமை டாக்டர் அன்புமணி ராமதாஸுக்கு தான் பொருந்தும். அதுக்கு முன்னாடி போனவங்க அல்லது பின்னாடி போனவங்க நிறைய பேர் போயிருந்தாங்க கூட அந்த குறிப்பிட்ட ஒரு பொறுப்பை தனக்கு வாய்ப்பு கிடைக்கும்போது அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தியவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ்ன்னு சொல்லிட்டு உலகத் தலைவர்கள் சொல்லியிருக்காங்க, இந்திய தலைவர்கள் கூட இல்லை. வெறும் தமிழ்நாட்டிலேயே பேர் வாங்கின இந்த கட்சியை இந்திய அளவிலையும் உலக அளவிலும் எடுத்து சென்றவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ். இப்படி பல சாதனைகளுக்கு சொந்தக்காரர். இதெல்லாம் வந்து அவங்க அப்பாவுக்கு தெரியாமையா போயிருக்கும், தெரிஞ்சிருக்கும். இது இவரே என்ன சொல்கிறாருன்னா, இது ஏதோ சொந்தத்துக்குள்ளே நடக்கிற சண்டை, இது ஏதோ அவங்களுக்குள்ள உறவுக்குள்ளே நடக்கிற சண்டைலாம் நீங்கள் எதுவும் நினைக்காதீங்க, இது வந்து பதவிக்கான போர் அப்படின்றாரு. இது ஒரு தலைமை பண்புன்றது சும்மா வந்துடாது, தியாகத்தாலும் போராட்டத்தாலும் வரணும் அப்படின்றாரு. இவர் இவங்களுடைய மகளையும் பேரன்களையும் இப்போ கட்சி பொறுப்பு கொடுத்துருக்காரு. அவங்களாம் எத்தனை தியாகம் பண்ணாங்க, எத்தனை போராட்டத்தில் கலந்துக்கினாங்க, எத்தனை சிறைவாசம் போனாங்கன்றத அவரால் பதிவு பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிர்வாகிகள் கேட்குறாங்க. நமக்கு அதை பற்றி கேட்கணும்னு அவசியம் இல்லை. இப்படி பல்வேறு கேள்விகள் இன்றைக்கி இருக்குது. டாக்டர் ஐயா அவர்கள் இந்த சமூகத்துக்கான முக்கிய தலைவராக பார்க்கப்பட்டது போய் ஒரு பிரிவுக்கான தலைவராக அவரையே சுருக்கியிருந்தோம். அந்த சுருக்கத்துக்கான காரணமாக கூட இருக்கக்கூடிய திரு GK மணி, திரு அருள் போன்றவர்கள் இருப்பதும் வெட்ட வெளிச்சமாக தெரியுது. இது எந்த நிலையில் போய் அமையும், திரும்ப இவங்க ஒன்றா சேருவாங்களா? இவங்க போகிறத பார்த்தா சேர்ற மாதிரியே தெரியல. ஆனாலும் கட்சி வந்து திரு அன்புமணி கிட்ட தான் இருக்குன்றத பல்வேறு காலகட்டத்தில் தொடர்ந்து அவர் நிரூபிச்சுனே இருக்கார். மற்ற கட்சி தலைவர்கள்லாம் அதை ஏற்றுக்கினாங்கன்றது தான் உண்மை. வருகின்ற தேர்தலில் தான் அந்த கட்சி என்ன முடிவுக்கு போகுன்றதெல்லாம் நம்மளால் பார்க்க முடிகிறது. திங்கட்கிழமை அவங்களுடைய பொதுக்குழு வெற்றி பெறுமா அல்லது அவருக்கு மீண்டும் ஒரு அதிர்ச்சியாக கட்சியினுடைய நிர்வாகிகள் அவருடைய அந்த கூட்டத்தை எப்படி வழிநடத்த போகிறாங்க, இல்லை டெல்லியிலையும் அந்த ஓசூர்லேயும் நடந்த மாதிரி கிருஷ்ணகிரியிலும் நடந்த மாதிரி வட இந்தியர்களை உட்கார வச்சு அந்த கூட்டத்தை நிரப்புவாங்களா, அல்லது சேலத்தில் காசை கொடுத்து கூப்பிட்டு வந்தாங்களே அந்த மாதிரி ஏதாவது பண்ணி அதை திரும்ப ஆத்தூர்லேயும் எங்கேயும் நினைக்கிறேன் இப்போ சமீபத்தில் நடக்கும்போது கூட்டம் அங்கே கொஞ்சம் அதிகமாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அருள் அவர்கள் பேட்டிலாம் கொடுத்தாரு. அது எப்படி கொடுத்தாருன்றதை அங்கே இருக்க நிர்வாகிகள்லாம் நமக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க. அந்த மாதிரி ஏதாவது நடக்குமா? எப்படி இருந்தாலும் பாட்டாளி மக்கள் கட்சி என்பது தமிழர்களுக்கான, தமிழுக்கான, தமிழ்நாட்டினுடைய எதிர்காலத்துக்கான ஒரு நல்ல கட்சி, வட தமிழகத்துக்கான முக்கியமான கட்சி. அந்த கட்சியை வந்து மற்றவர்களுடைய அந்த சூழ்ச்சியால் காணாமல் செய்யப்போவது அல்லது காணாமல் செய்வதற்கான காரணமாக அமைவது என்பதெல்லாம் தமிழர்களுக்கு எதிரான நடவடிக்கையாகத்தான் பார்க்கப்படுமே தவிர ஒரு சமூகத்துக்கோ அல்லது அவங்களுடைய உறவுகளுக்கோ இடையே ஏற்படக்கூடிய பிரச்சனையாக பார்க்க முடியாது. சதிகாரர்கள் யார் எங்கிருந்து செய்தாலும் தன்னுடைய சுய புத்தியோடு ஒரு சமூகத்தை எடுத்து செல்ல வேண்டும். அப்படி இந்த வன்னிய சமூகத்திலிருந்து பல்வேறு தலைவர்கள் இருந்தாலும் தன்னை முன்னிலைப்படுத்தி ஒரு சமூகத்துக்கான அங்கீகாரமாக திரு டாக்டர் ராமதாஸ் அவர்கள் செயல்பட்ட காலம் போய் இன்றைக்கி இவங்கெல்லாம் எழுதி கொடுத்ததை அவர் படிக்கிறாரோ என்ற சந்தேகத்துக்கு இடமான சூழ்நிலை வந்திருப்பது மிகுந்த வருத்தத்திற்குரியது. எது எப்படி இருந்தாலும் திங்கட்கிழமையுடைய பொதுக்குழு கூட்டத்தை அதற்கான வெற்றியை பொறுத்தே கட்சி யார்கிட்ட இருக்கின்றதை பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அமையும் என்ற செய்தியோடு நண்பர்களே, நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். உறவுகளோடும் நண்பர்களோடும் பகிருங்கள், லைக் செய்யுங்கள். நம்முடைய கருத்து பெட்டகத்தில் உங்களுடைய மேலான கருத்துக்களை பகிருங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றியும் வணக்கம்.